ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் திடீர்னு ஏற்பாடு செய்த வேல்மாறல் பூஜை. ஆமாங்க, இது எல்லாம் நம்ம அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டுமா, வீடியோ பதிவுக்குள்ளேயே அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு பல பேர் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க, அதையும் பார்க்க போகிறோம். அது மட்டுமா, சஷ்டி கவசம் இப்போ வந்து எழுதி பா பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அப்போது நடக்கக்கூடிய அற்புதங்கள், அது சம்மந்தமான தகவல்கள் இன்னும் பல அற்புதமான தகவல்கள் கூட இன்றைய பதிவானது அமைஞ்சிருக்கு. அதனால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்ற வியாழக்கிழமை அன்று தேய்பிறை சஷ்டி அன்று காலையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபோன் வருது சிவகுருநாதன் ஐயா கிட்டேருந்து. அம்மா இன்றைக்கி வந்து வேல்மாறல் பாராயணம் நம்ம கோவிலில் செய்யணுமா அப்படின்னாரு. என்னங்க ஐயா கூட்டு பாராயணமா, நான் யாரும் மக்கள்கிட்ட கூட வந்து நான் சொல்லவே இல்லைங்களா ஐயா அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லைம்மா, இது முருகனிடமிருந்து எனக்கு வந்த உத்தரவாக இருக்குது, நீ வந்து இன்றைக்கி வேல்மாறல் படித்தே ஆகணுமா அப்படின்னாரு. எனக்கு வந்து எப்போவுமே நம்ம எல்லோரும் கூட்டாக சேர்ந்து பாராயணம் பண்ணி அது ஒரு தனி பேரின்பமாக இருக்கும். என்ன தனியாக கூப்பிட்றாரு, என்ன ஒன்றும் புரியலையே, நம்ம வந்து தனித்து எப்படி பூஜை பண்ணுறது என்னென்னு பல எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டுருக்கு. அதை தாண்டி நான் போகிற கிளம்பி வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்துட்டு நான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். அன்று வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டி தான். ஆனால் அன்று வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் ஆராதனைகள் எதுவுமே வந்து செய்யப்படாத ஒரு சூழ்நிலையில் தான் கோவில் வந்து இருந்தது. காரணம் என்னென்னா திருப்பணி வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அடுத்தடுத்த செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்று எதுவும் என்னால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைமானார். மனசுக்கு வருத்தமாக போச்சு. ஆனால் இது இல்லைன்னா பரவாயில்ல, இன்னும் பல அற்புதங்களை முருகப்பெருமான் வந்து செய்ய வைக்க போகிறாரு, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால் வந்து உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு வந்து இன்று படிக்கணும், வேல்மாறல் நம்ம வந்து பூஜை செய்யணுன்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கி வர வச்சிருக்காரு. எனக்கு கிடைச்சது இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னா, நான் வந்து நிச்சயமாக நான் வந்து பூஜை என்னவோ நான் அந்த மந்திரங்கள்லாம் படிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருந்தேன். வந்து பார்த்ததுமே எனக்கே என்னென்னு தெரியல, சரி ஒரு லைவ் போடணுமே போடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம். லைவு போட்டதும் அப்பா எவ்வளோ பேரோட மெசேஜஸ் எனக்கு, நாங்கள்லாம் வந்து நீ கோயிலுக்கு போக முடியலம்மா, சஷ்டி அன்றைக்கி கோயிலுக்கு போக முடியலன்னு வருத்தப்பட்டேன், நேரடியாகவே எல்லா சாமியுமே ஒரு சேர பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ நிறைவான கமெண்ட்ஸ்லாம் வந்தது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் முருகப்பெருமான் நம்மளை இங்கே வர வச்சிருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து தான் மக்களுக்கு வந்து இதெல்லாம் காமிக்கணும் அப்படின்றதுக்காக இருந்தா என்னென்னு எனக்கு வந்து ஒரு ஒரு விஷயமும் எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, அவருடைய கட்டுப்பாட்டின்படி நாங்கள் நடந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துருச்சுங்க. எல்லாருக்கும் அழகாக லைவ் போட்டு எல்லா சாமியும் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். நல்லபடியாக வந்து வேல்மாறல் பாராயணம் வந்து செய்து முடிச்சிருந்தேன். இதில் இன்னும் ஒரு பல அற்புதங்கள் நடந்தது. கட்டாயமாக நான் சொல்கிறேன், பூஜை முடிஞ்ச உடனே முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு இந்த கோவில் திருப்பணி வேலைகள் வெகு விரைவில் வந்து செய்து முடிக்கணும் ஐயா, வெகு விரைவில் கும்பாபிஷேகமானது நடக்கணும், என்னுடைய பக்தர்கள் எல்லாரும் வந்து இங்கே ஒரு சேர வரணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு ஆரத்தி எடுத்தோம்.
மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல நீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாபா நமோ நம அருள் தாராய்.
ரொம்ப ஆடம்பரம் இல்லாத இந்த பூஜையாக இருந்தாலும் மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. நீங்களும் ஆரத்தி எடுத்துக்கோங்க. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நீங்களும் எல்லோரும் மனசார வேண்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோவில் திருப்பணி வேலைகள் எப்படியாவது நன்கொடையானது கிடச்சி யார் மூலியமாவது அந்த ஒரு ரூபான்றதும் எல்லோருடைய கைங்கரியமாக வந்து இந்த கோவில் திருப்பணி வேலையில் இருந்து சீக்கிரமாக கோவில் வேலைகள் நல்லபடியாக நடந்து முடியணும்னு எல்லோரும் நீங்களும் மனசார வேண்டியிருப்பீங்க. அந்த நம்பிக்கை இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அம்மாவுக்கு நடக்கக்கூடிய சிறப்பான பூஜைகள் தேய்பிறை பஞ்சமி ரொம்ப அழகாக செய்து முடிச்சிருந்தார். அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. கோபுரமானது ஓரளவு கொஞ்சம் எழும்பியிருக்குங்க. ஏன்னா இதுக்கப்புறம் தானே எவ்வளோ வேலைகள் இருக்கு இல்லையா? ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி கோவிலுக்கு தரணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக கொடுங்க. இல்லை இந்த பதிவை யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அதன் மூலயமா அவங்களால முடிஞ்ச அந்த கைங்கரியமானது கோவில் திருப்பணி வேலைக்கு நடக்க மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன். நான் வந்து ஐயனிடம் கேட்டேன், ஐயா நான்கு முறை, அதாவது நான்காவது மாதம் ஆரம்பித்தோம் வேல்மாறல் பூஜை, நாலு மாதம் தொடர்ந்து நடந்துருச்சு, இப்போ ஐந்தாவது மாதம் மாதம் வந்துருச்சு, எங்கே நடக்க போகுது, எப்படி நடத்த போகிற, எனக்கு ஒன்றும் புரியல, நான் எப்போ ஐயா வேல்மாறல் வந்து படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருப்பேன் அவர்கிட்ட. ஐயன் என்ன நினச்சாருன்னு தெரில, கட்டாயமாக பூஜையானது நடைபெறும், நீ கிளம்பி வா இங்கே அப்படின்னு ஐயா சிவகுருநாதன் ஐயா மூலிமா ஃபோன் வந்து அதன் மூலிமா நாங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிற ஒரு சூழ்நிலையை முருக முருகப்பெருமான் ஏற்படுத்தினார். அதுவே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கண் குளிர அவர் வந்து பார்த்துட்டு கண்ணீர் மல்க நன்றி சொல்லிட்டு வந்தேன். அதே சமயம் அன்று வியாழக்கிழமை இல்லையா, அன்று ஒரு குருவை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஏற்பாடுமே அவர் செய்திருந்தார். அன்று எதர்ச்சியாக ஒரு குரும்மா வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து அதன் மூலயமா பல தகவல்கள் எனக்கு சொல்கிறதுக்கு மூலயமா முருகப்பெருமான் வர வச்சிருந்தாருன்னு பெரிய அற்புதமாக இருந்தது. உண்மையிலேயே அவர் வந்து எது செய்தாலுமே அதில் ஏதாவது ஒரு காரண காரியம் இல்லாமல் நடைபெறாது அப்படின்றதுக்கு தெல்ல தெளிவாக புரிஞ்சுது. அதன் போல தான் நம்மளுடைய வீடியோ பதிவில் வரக்கூடிய விஷுவல் கூட அற்புதங்களை நிகழ்த்துதுங்க. ஆமாங்க, சென்ற ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு பதிவு கொடுத்தேன். வள்ளிமலைக்கு கீழே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அம்மா வந்து வெள்ளிவேல் வாங்கி கொண்டு போய் சாத்தியிருந்தாங்க. அந்த பதிவு கொடுத்துருந்தேன். அந்த பதிவு பார்த்துட்டு இருந்த ஒரு சகோதரி, முருகப்பெருமானோடைய மேலே தலைக்கு மேலே ஒரு முகம் தெரியுது சகோதரி, கண்ணு மூக்கு வாய் அப்படின்னு தத்ரூபமாக முருகன் அப்படியே ஆண்டி கோலத்தில் காட்சி கொடுத்தா எப்படி இருக்கும், நெத்தியில் இருக்கக்கூடிய விபூதி பட்டை முதல் கொண்டு அப்படின்னு அவங்க சொன்னதும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலேயே அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது ஆமாங்க, அந் அந்த மாதிரி சுவத்தில் ஒரு பிம்பம் வந்து எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அதாவது பதிவுக்குள்ளே ஒரு அற்புதம் நடக்குது அப்படின்னு வந்து மெய்சிலிர்ப்பாக இருந்தது. இது மட்டுமா, நான் வியாழக்கிழமை என்று பாபாவுடைய வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். அந்த பதிவில் அந்த தம்பிக்கு வந்து ஒரு நாய் ரூபத்தில் பாபா வந்து காட்சி கொடுத்துருப்பார். ரொம்ப அற்புதமாகவும் மெய்சிலிர்ப்பாக இருந்ததுங்க அந்த பதிவு. அதில் ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் நான் கொடுத்தேன். ஆனால் அந்த ஃபோட்டோவுக்குள்ளே அந்த நாய் ரூபத்தில் அப்படி திரும்பி பார்க்கும் அந்த நாய், அதை திரும்பி பார்க்குற அந்த மூக்கோட நுனிக்கு மேலே பாபா தத்ரூபமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு காட்சி. இதை வசந்தாம்மா வந்து எனக்கு ஜூம் பண்ணி பாருமா, அங்கே எனக்கு பாபா தத்ரூபமாக இன்று ஷீரடியில் பாபா வந்து நமக்கு காட்சி கொடுத்தார், துவாரகமாய் பாபாவா, அதே போல் காட்சி கொடுக்குறாரு, நீ பாரேன் அப்படின்னாங்க. உண்மையிலே அதை சொன்னதுக்கப்புறம் அவ்வளோ பேருமே ஆமாங்க பாபா வந்து காட்சி கொடுக்குறாரு, உண்மையிலேயே அந்த தம்பி மூலமாக நம்ம எல்லாருக்கும் பாபா காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு பதிவுக்குள்ளே ஒரு ஃபோட்டோ போடுறோம், அதுக்குள்ளேயும் ஒரு அற்புதம் நடக்குதுன்னும் போது ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருந்தது. இப்போ வந்து சஷ்டி கவசம் எல்லோரும் பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கோம், எழுதிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த உலக அளவிலான கலந்துக்கிற அந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லோரும் சஷ்டி கவசம் எழுதிக்கிட்டு இருக்கோம். அப்போ நடக்கக்கூடிய அற்புதம் இருக்குது பாருங்கள். ஒரு சகோதரிக்கு ரொம்ப அதிகப்படியான வேலைகள், குழந்தை, உடம்பு உடம்பு முடியாத மாமியார் பார்த்துக்கணும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க சஷ்டி கவசம் எழுதியாச்சு. இப்போது நம்ம ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணுறோன்னு வைங்களேன், உடனே போன உடனே நமக்கு லைன் கிடச்சிடாது. கொஞ்சம் நேரம் நம்ம கட்டாயம் வெயிட் பண்ணணும். பத்து பேர் இருப்பாங்க அந்த லைனில், அவங்க பத்து பேர் பாடி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம பாடணும். இவ்வளோ சிரமங்கள் இருக்குது. ஆனால் அந்த சகோதரி வந்து முருகர்கிட்ட சொல்கிறாங்க, முருகா என்னோடய வேலை நிலைமை எல்லாம் உனக்கு தெரியும், நான் எப்படி இந்த இன்றைக்கி பாடி முடிச்சிட்டேன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், நீ செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, ஒரே ஒரு லைன் எனக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு முருகரை மனசார இவங்க நினச்சிக்கிட்டாங்க. அந்த ஜூம் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முன்னாடி பதினான்கு பேர் வந்து முன்னாடி இருக்காங்க. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும், எல்லாரும் அழகாக ராகம் இழுத்து அழகாக பாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியல இவங்களுக்கு. அந்த நேரம் திடீர்னு அந்த ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு தோழி சொல்கிறாங்க, அது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, அம்மா எல்லோருக்கும் வேறு ஒரு லைன் கொடுக்குறேன், அந்த லைனில் போயிடுங்க அப்படின்னு திடீர்னு அவங்க சொல்லிட்டாங்களாம். சரின்னு எல்லாரும் போயிட்டாங்களா, இவங்க மட்டுமே அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அப்போ அந்த சகோதரி கிட்ட சொல்கிறாங்களா, அம்மா நீங்கள் வேணால் சஷ்டி கவசம் பாடுங்களேன் அப்படின்றாங்க. என்னங்க எல்லாரும் போயாச்சு, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு, என்னன்னு தெரியலம்மா உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுது அப்படின்றாங்களாம். சரின்னு சகோதரி கலந்துக்கிட்டு சஷ்டி கவசம் அவ்வளோ அருமையாக பாடி முடிச்சிட்டாங்க. முடித்த கையோடு வந்து அவங்க இவங்ககிட்ட பேசுகிறாங்களாம். நான் ஏதோ கொஞ்ச நேரம் வந்து என்னமோ தெரியல உங்ககிட்ட இந்த சஷ்டி கவசம் வந்து நீங்கள் இப்போ பாடணும்னு மனசுக்குள்ளே தோணுன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு அட்டன் பண்ணி சாதாரணமாக ஒரு ஃபோன் மூலிமா நம்ம வந்து சஷ்டி கவசம் பண்ணுறோம், படிக்கிறோம். அதற்கே முருகப்பெருமான் நாம் என்ன நினைக்கிறோன்றதுக்கு அதை நம்மளுடைய சூழ்நிலையை புரிந்து நம் புரிஞ்சு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாருன்னும் போது அவ்வளோ அற்புத அதிசயமாக இருந்தது. அவங்க இவ்வளோ நேரம் அழகாக பேசிகிட்டு இருந்தாங்களாம், முருகரை பற்றின அற்புதங்கள் பேசி அவங்க வரைஞ்ச முருகப்பெருமானோட டிராயிங்கெல்லாம் காமிச்சு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சகோதரி இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு வந்து ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்தது அவங்க சொன்னது கேட்க. ஒரு வீட்டில் எத்தனை பேர் வேணாலும் சஷ்டி கவசம் எழுதலாம். அதன் மூலயமா ஒரு ஃபோன் மூலயமாவே நீங்கள் வந்து எல்லோருமே கூகுள் மீட்டிங் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். இப்போ ஒரே வீட்டில் அம்மா பொண்ணு, ஏன் சின்ன குழந்தைங்க, ஆறு வயசு பெண் குழந்தைங்க, அவங்க அழகாக சஷ்டி கவசம் எழுதி முடிச்சுட்டு அவங்க கூகுள் மீட் அட்டன் பண்ணி சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய இல்லத்துலேயும் இந்த மாதிரி குழந்தைங்க வந்து சஷ்டி கவசம் எழுதுவாங்க. நாலு அஞ்சு வயசுலேருந்தாலும் இப்போல்லாம் எழுதுறாங்களே குழந்தைங்க, அழகாக எழுத வச்சு அவங்களும் இப்போ படிக்க முடியும், தெரியும் ஓரளவுக்கு குழந்தைங்க படிப்பாங்க, பார்த்து படித்தாலே போதுமானது, சஷ்டி கவசம் படிப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புமே இந்த கூகுள் மீட்டில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. தாராள தாராளமாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க எழுதுறாங்க, சஷ்டி கவசம் படிப்பாங்கன்னா அவங்களுக்கும் வந்து இதில் கலந்துக்க சொல்லுங்கள். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சஷ்டி கவசம் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னொரு ஒரு தகவலும் சொல்கிறேன். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு வந்து இது இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியாது இல்லையா, அவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன். சஷ்டி கவசம் உலக அளவிலான அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுதுங்க. அதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்தபடியே சஷ்டி கவசம் முழுமையாக எழுதி முடிச்சிருங்க. எழுதி முடிச்சது நான் வந்து ஒரு லிங்க் கொடுக்குறேன்னு அந்த லிங்க்கில் வந்து நான் சஷ்டி கவசம் முழுமையாக எழுதி விட்டேன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க வந்து ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ அந்த ஜூம் மீட்டிங் உங்கள் ஃபோனில் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா கூகுள் மீட் அப்படின்ற ஒரு ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும், சரிங்களா? அப்போ தான் உங்கள் ஃபோனில் வந்து ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ண முடியுங்க. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு மூலிமா நீங்கள் வந்து பாடி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், ஃபோன் நம்பர் கேட்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா வரிசை எண் உங்களை பதிவு பண்ணிடுவாங்க. சஷ்டி கவசம் படித்தவங்களுக்கு எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவே சென்னிமலையில் நடக்கக்கூடிய ஒரு விழாவில் வந்து கலந்துக்கிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். அப்படி வர முடியாதவங்களுக்கு ஃபோன் மூலியமாகவே உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாகவே உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் அழகாக ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ஒரு சகோதரி கேட்டாங்க, எதுக்குங்க இந்த ஜெராக்ஸு, இதெல்லாம் எதுக்குன்னா பயன்படுமா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா, இந்த மாதிரிலாம் நம்ம எழுதுறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக, திருவாசகம் க சஷ்டி கவசம்லாம் எழுதுறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியங்க. முருகன் கொடுக்குற வாய்ப்புங்க இது. மந்திரங்கள் சொல்வதை காட்டிலும் எழுதுவதன் மூலமாக நம்மளுடைய தலையெழுத்தே மாறுங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் திருவாசகம் எழுதுங்க, சஷ்டி கவசம் எழுதுங்க, வேல்மாறல் எழுதுங்க. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இந்த மந்திரம் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது, என்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திரம் நினைக்கிறது எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு எத்தனை முறை முடியுமோ அப்போல்லாம் நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறத கண் கூட பார்க்க போகிறீங்க. திருவாசகம் நான் இன்னும் கூட எழுதலைங்க, ஒரு நாலு பேஜுக்கு மேலே என்னால் எழுத முடியலன்னு நினைக்கிறீங்களா? இன்னும் ஒரு தகவல் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சகோதரி வெறும் மூன்றே நாளில் திருவாசகம் எழுதியிருக்காங்க. நம்மால் எழுதணுன்ற எண்ணமும் அந்த முயற்சி இருந்தால் போதும், ஐயன் தானாக எழுத வச்சிருவாருங்க. அனைவரும் ஒன்று கூடி நாம் எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை எம்பெருமான் நமக்கு வந்து அருள போகிறாரு. நிச்சயமாக எல்லோரும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது கூடிய விரைவில் வந்து செப்டம்பர் பத்தாம் தேதி மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் வந்து திருவண்ணாமலையில் இந்த நிகழ்ச்சியானது நடக்க போகுது. நம்ம எல்லோரும் ஒன்று சேர்ந்து அங்கேயும் முடிஞ்சால் வேல்மாறல் பாராயணம் செய்வோம். எல்லா புகழும் எம்பெருமான் ஈசனுக்கும் முருகப்பெருமான் என் குருவாகிய சாயப்பாவிற்கும் சமர்ப்பணம் செய்கிறேன். வீடியோ பதிவில் நேரடியாக வந்து பேச முடியல, ஏன்னா ஒரு சில காரணங்களால் உடம்பு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சா. அதனால் வந்து சரி வாய்ஸ் பதிவாவது கொடுத்து வீடியோ பதிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். திங்கக்கிழமையிலேருந்து இன்னும் பல அற்புதங்களோடு வீடியோ பதிவு உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஃபோன் முன்னாடி உங்களை எல்லாரையும் நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அமர வைக்கிற அளவுக்கு வீடியோ பதிவுகள் நிச்சயமாக உண்டு வரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் சாய்ராம்.